வணக்கம் கொஞ்சம் சூடாக இருக்குல்ல இங்கே தப்பாக ஜாக்கெட் போட்டு வர வந்துட்ட ரொம்ப சந்தோஷம் ஜாக்கெட் கழட்டிருக்கணும் போவேன் நீங்கள் இங்கே வந்ததில் சந்தோஷம் நாங்கள் இங்கே ஒரு குடும்பமாக ஒரு குடும்ப படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் உங்களுக்காக இன்னைக்கு இவங்கெல்லாம் பேச போது திருப்பியும் ஷூட்டிங்கை பற்றியும் அங்கே இருந்த அந்த ஃபீலிங்கை பற்றியும் ஞாபகப்படுத்துது ரொம்ப சந்தோஷமா ஜாலியா ஒரு படத்தை ஷூட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தை தாண்டி எனக்கு இது வரைக்கும் கொடுத்ததில்லை இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நான் கோபிச்செட்டிப்பாளையம் போறேன் அப்படின்னு ஏன்னா அவங்களோட பெரும்பாலும் சின்ன தம்பியில இருந்து நிறைய படங்கள் எல்லாமே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க ஸோ நான் கோபி தான் ஷூட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா நான் ஃபர்ஸ்ட் சந்தோஷமானது அவங்க தான் சரி அங்க போனா இந்த வீட்டுக்கு போ அந்த வீட்டுக்கு போ இவங்க இருப்பாங்க இருப்பாங்க அங்கேயே வந்து ஒரு ஒரு பெரிய நான் மீட் பண்ண அந்த அந்த ஒரு யோசனையில சரி நம்ம ஒரு கோபிக்கு வந்திருக்குமே ஒரு நல்ல படம் எடுக்கணும் நல்ல படமா வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ப்ரெஷர் வந்துருச்சு அங்கே பட் நம்ம மட்டும் அப்படி ஒரு யோசனை இல்லையே எண்டையர் யூனிட்டும் ஜாலியா இந்த படத்துக்கு வந்து எவ்வளவு உழைக்கணுமோ அத உழைச்சு கொடுத்தாங்க அந்த இருக்கு ஷான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனாலதான் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணோம் ப்ரீவியஸா இந்த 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 படத்துக்கு வந்து எப்பவுமே மியூசிக்ங்கிறது ஒரு பெரிய லைஃப் அது வந்து நீங்க ரொம்ப அழகா கொடுத்துருக்கீங்க நீங்க வந்து இந்த ஒரு ஆல்பம் வந்து ஒரு நல்ல ஆல்பமா கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி அதை நீங்க சாதிச்சிருக்கீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் எனக்கு மிஸ்கின் சார் சிவாங்கி நீங்க பாடியிருக்கீங்க ஆந்தனி தாசன் உங்கள் ஒய்ஃப் அவங்க பாடின பாட்டு இப்போ பார்த்தோம் ஸோ அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வந்து அந்தந்த விஷயத்துக்கு நீங்க லைஃப் கொடுத்துருக்கீங்க ஸோ ரொம்ப சந்தோஷம் இங்க பாக்குறீங்க இவ்வளோ பேர் இருக்காங்க நான் கோடாங்கி சார் அவர் ரிவ்யூ பண்ணதெல்லாம் நானும் பார்த்து சிரிச்சிருக்கேன் என்னோட படத்தை ரி நான் பார்த்து சிரிச்சிருக்கேன் ஸோ ஃபர்ஸ்ட் ரிசல்ட் அவரை பார்க்க போது என்ன சார் நல்லா விளாண்ட்டீங்க நிறைய ரிவியூ இல்லை அப்படின்னு கேட்டேன் பட் திருப்பியும் நம்ம ஒரு ஒரு பேர்ஸ்னல் லெவலில் ஒருத்தரை பழகி அவ அவங்கள வந்து அவங்கள பத்தி கத்துக்கிற இடம் அங்கே இருந்துச்சு ஸோ அந்த மாதிரி அவர் மட்டும் இல்லை முருகானந்தம் சார் எனக்கு தாசன் எல்லாம் வந்து பொதுவா நாங்க அடிச்சுக்கிட்டு ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்கோம் இதுல வந்து ஜாலியா இருந்துச்சு அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரும் அங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் வந்து திருப்பி திருப்பி எதுவும் எங்க பட்டம் இருக்கு பாருங்க எங்க பட்டாலாம் இருக்கு பாருங்க அந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாலுமே ஜாலியா போய் ஷூட் பண்ணிட்டு வந்தோம் ஒவ்வொருத்தரும் வந்து அங்க அங்க ஃபேமிலி மெம்பராடம் தான் அந்த ஒரு ஒரு ஸ்கூல எக்ஸ்கர்ஷன் போயிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் டே மட்டும் ஒரு மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் செகண்ட் டேல பயங்கர ஜாலியா இருந்து அந்த மாதிரி அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு கிளம்பி வரபோது கஷ்டமா தான் இருந்துச்சு பட் சரி ஒரு நல்ல ஒரு விஷயம் சரி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட கிளம்பணும் மதன் எனக்கு ஆல்ரெடி சார் வந்து அழி சார் வந்து ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்காரு அவர் இது ஒண்டர்ஃபுல் கேமராமேன் அண்ட் ஐ திங்க் நீங்க வந்து அவரோட பேரை நீங்க காப்பாத்திரீங்க நாங்கள்லாம் சேர்ந்து அருமா நம்பி போய் ஷூட் பண்ணியிருக்கோம் பொதுவாக வந்து ஒரு ஒரு ஜோக் எப்பவுமே அடிப்பேன் ஆடி சார்கிட்ட லேடிஸ் ஹீரோயின் வந்தால் மட்டும்தான் அந்த ஒரு கோல்டு கோல்டுல்லாம் வரும் அப்ப அதே சிஷனும் அதே ஃபாலோ பண்ணாரு ரொம்ப அழகா எடுத்திருக்கீங்க நம்ம நான் கேட்டுகிட்டே இருப்பேன் அந்த கலர் கான்ட்ராஸ்ட்லாம் எப்படி இருக்கு என்ன இதுன்னு ரொம்ப நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு சார் எப்போவுமே வந்து ஃபஸ்ட் ஆடியன்ஸ் எடிட்டர் தான் அதை நான் எப்போவுமே நம்புகிற ஒரு விஷயம் ஸோ ஐம் வெரி ஹாப்பி நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நாங்களும் சந்தோஷமாக இருக்கலாங்கிற ஒரு லிபர்ட்டி இருக்குது ஸோ அதுக்காக தேங்க்ஸ் அண்ட் இங்கே நிறைய பேர் இருக்காங்க பட் அஃப்கோர்ஸ் சுஷ்மிதா இதுக்கு ஐ திங்க் ஐ திங்க் யூ லைக் லிட்ரலி இந்த படத்தில் உங்களை தவிர யாருமே காஸ்டே பண்ணிருக்க முடியாது யூ டன் சச் ஜாப் எனக்கு வந்து அங்கே அங்கே நீங்கள் ஒரு ஒரு போது நான் பிரியனை கூப்பிட்டு ஏங்க நீங்கள் என்ன சொன்னீங்க அவங்ககிட்ட கரெக்டாக கரெக்டான ஒரு மீட்டரில் இருந்துக்கிட்டே இருக்காங்களே எப்படி அப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் பட் யூ டன் யோ ஹோம் ஒர்க் ப்ராப்பர்லி ப்ராப்ரலி அண்டர்ஸ்டு கேரக்டர் அண்ட் டன் அ வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி அண்ட் லீலாவதி கூப்பிட்ட உடனே உடனே வந்தீங்க என்ஜாய்டு டூயிங் தட் சாங் பாட்டில் அண்ட் திங்ஸ் ஆல்சோ ஸோ நீங்களும் ஒரு பெரிய மாஸ்டர் வந்துக்கிட்டு இருக்கீங்க ஸோ தேட் சார் எனக்கு தெரியாது இதுக்கு முன்னாடி நம்மளாம் சேர்ந்து ஒர்க் நீங்கள் இன்றைக்கி தான் சொன்னீங்க ரொம்ப சந்தோஷம் இந்த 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 படத்தில் வந்து எனக்கு லிரிக்ஸ்லாம் ரொம்ப டக்குன்னு மறந்துனேன் நான் வந்து ஐ லைக் மோர் மியூசிக் எனக்கு லிரிக்ஸ் உள்ள நான் போக மாட்டேன் ஆனா அது நான் உட்காந்து சில நேரத்துல ஏதோ ஏதாவது விஷயம் பண்ணிட்டு இருக்கும் போது லிரிக்ஸுக்குன்னு தனியா அதுக்கு ஒதுக்க போது இந்த படத்துக்கு நீங்க ரொம்ப அதே மாதிரி நீங்க ஒரு ஒருத்தரும் லைஃப் கொடுத்த மாதிரி நீங்களும் லைஃப் கொடுத்திருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் யுவராஜ் இன்னைக்குதான் உங்களை மீட் பண்றேன் இன்னும் ஹாய் கூட சொல்லல இங்கேயும் ஹாய் சொல்லிக்கிறேன் உங்களை பத்தி சொல்லாத நாள் இல்லை இவர் பிரியன் ஸோ அதனால ஐண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல் மூவிஸ் ஃபார் அவர் இண்டஸ்ட்ரி தேங்க்யூ ஸோ மச் கீப் கீப் கண்டினியூவிங் தட் சண்முக பிரியன் ஒரு டேபியூ டேரக்டரா இங்கேருந்து கோபி போய் இவ்வளோ பெரிய ஒரு பட்டாளத்தோட ஒரு குரூவோட ஒர்க் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு வரது ரொம்ப கஷ்டம் அண்ட் யூ ஹவ் அச்சீவ் தட் ஐ திங்க் ஐ திங்க் ஐ திங்க் நிஜமே ஒரு இட்ஸ் நாட் இட்ஸ் நாட் ஈஸி ஒரு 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 க்ரௌடை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியே இல்லை அதுவும் ஒரு ஒருத்தர்கிட்ட நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும் கொடங்கி சார் உங்களுக்குலாம் வந்து ஸ்கிரிப்டு பேப்பர் வந்து கிடைக்கிறது பெரிய விஷயம் வந்துங்க வந்து அங்கே வந்து உங்களுக்கு என்ன இதுன்னு சொல்கிறோன்னு அசிஸ்டன்ட் டேரக்டர் நிறைய பேர் அனுப்பிச்சுடுவாங்க இதெல்லாம் வந்து ஒரு ப்ராக்டிஸ் இதெல்லாம் வந்து தேவை இண்டஸ்ட்ரி இன்னும் பெட்டர் ஆகணும்னா இங்கேருந்து ஆரம்பிக்கிற ஒரு வேலை அது ஸோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க இட்ஸ் எட்ஸ் அ வெரி குட் திங் ஏன்னா ஒரு ஹீரோக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸுங்கிறது இல்லாமல் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது தான் நம்மளோட ஒர்க்லேயும் இருக்கணும் அது வந்து நீங்கள் பண்ணுறீங்க ப்ளீஸ் கண்டினியூ அண்ட் உங்களை நம்பி ரைஸ் ஈஸ்டும் சரி ஐ ஷுவர் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் நீங்கள் வந்து ஆல்வேஸ் த லைஃப் லைன் இஸ் தேர் தி ப்ரொடக்ஷன் ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் ஹிம் அண்ட் பிலீவிங் த ஃபேமிலி தட் இஸ் ப்ராட் டுகெதர் அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிறப்போ ஃபேமிலின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன் ஏன்னா அந்த மாதிரி இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு இப்படி இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதில்ல அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஆதிக் இன்னைக்கு வந்ததுக்கு Um, and again on GBU. இது வந்து படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஆசை எனக்கு எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கு அந்த விதத்தில் லவ் மேரேஜ் இதுவும் வந்து என்னோட ஒரு டிஃப்ரெண்ட் எஃபர்ட் தான் ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்பவும் போல ஆதரித்து சப்போர்ட் பண்ணி அன்பை குடுப்பீங்கன்னு நம்புறேன் விட்டனா ஆ டைரக்டர் எங்களுக்கு அங்கே கோபியில் பெரிய பெரிய வீடுகள் பெரிய பெரிய காலம்ஸ் எல்லாம் அவர் தான் பார்த்துக்கிட்டாரு ஸோ தேங்க்யூ சார் தேங்க்யூ அண்ட் அஃப்கோர்ஸ் தினேஷ் காசி ஃபைட்டு கம்மியாக இருந்தாலும் சும்மா நச்சனை பண்ணி வச்சிருக்காரு ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எப்போவுமே ஒரு ஒரு பெரிய பேக்கிங்காக இருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அகேன் உங்க எல்லாருக்கும் உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு எங்களுக்கு எப்பவுமே தேவை நன்றி